Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் தாங்க பார்க்க போகிறோம். மாடித்தோட்டத்தில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில அறுவடையெல்லாம் வந்து பண்ணலான் இருக்கேன் நான் இன்றைக்கி. அதாவது பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்புறம் புடலங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். சரி, எடுக்க எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் ஒன்று காட்டிட்டு நம்ம அறுவடை பண்ணலாமே அப்படின்ட்டு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சோளம் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் பேபிகார்ன் வந்து நல்லா வந்திருந்தது, பெருசாக வந்திருக்குன்னு காமிச்சிருந்தேன். அதை பாருங்கள், அது வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த பேபிகார்ன் வந்து சூப்பராக வந்து வளர்ந்து வந்திருக்கு. இந்த பாருங்கள், தெரியறதா? ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. இது நல்லா ஆனால் நல்லா பெருசாக முத்தணும், கொஞ்சம் கூட நல்லா பெருசாக ஆனால் தான் நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும். இதை ஜஸ்ட் ஒன்று காட்டுறேன், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது வந்து பேபிகார்ன் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகின்னு இருக்கு. அடுத்தது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து நான் வந்து போட்டிருந்தேன். வெள்ளரிக்காய் அது வந்து நல்லா சூப்பராக இலையெல்லாம் பெருசாகி நல்லா வந்து வந்திருக்கு. நல்லா அடுத்து காய் வரும்போது நான் உங்களுக்கு வந்து இது வந்து காட்டுறேன். வந்து பிஞ்செல்லாம் வைக்கும்போது நிறைய போட்டதில் இது ஒன்று வந்து மாற்றி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று அங்கங்கமாக வச்சுருக்கேன் மாற்றி மாற்றி. ஒன்று மட்டும் நல்லா பெருசாக வந்து வந்திருக்கு. ஒன்று பேபிகார்ன் தான் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தக்காளி வந்து நல்லா வந்து பெருசாக இருக்குது. பச்சை மிளகாலாம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து எடுக்க போகிறோம். அப்புறம் நம்மளோட கத்திரிக்காயெலாம் வந்து நான் எடுக்கும்போது உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன். கத்திரிக்காயெலாம் வந்து வந்திருக்கு, நல்லா பெருசாக இருக்குது அங்கங்கே. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே நிறைய வச்சுருக்கு. இங்கே வந்து நல்லா பெருசாகிடுச்சு. இதில் நிறைய பிஞ்சும் இருக்குது. ஒன்று வந்து நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம எடுக்கும்போது ஒன்று வீடியோவில் காமிச்சிட்டு நம்ம எடுப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதில் நிறைய பிஞ்சு. புடலங்காய் புடலங்காய் அதில் வந்து ரெண்டு காமிச்சிருந்தேன் போன வீடியோவில் பார்த்துருப்பேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வந்து அது பண்ணி வெம்பி போயிடுது. இங்கே பாருங்கள், இது அப்படியே வீணாக போச்சு. இப்போ இது இது ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. நல்லா பெருசாக வந்திருக்கு. இதை வந்து எடுத்துடலான்னு மேலே வச்சா இதுவும் வந்து ஏதாவது கடிச்சு வீணாக போயிடும். அதனால் நம்ம இது இதோடவே எடுத்துருவோம். இது பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அதுக்குள்ளேயே பூச்சிகள் வந்து விடுறது கிடையாது. அதனால் அதையும் வந்து இன்றைக்கி எடுத்துடலான் இருக்கேன். அப்புறம் இனி நிறைய வந்து வச்சுருக்கு இங்கெல்லாம். பாருங்க, இங்கெல்லாம் வந்து வச்சுருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் வருது, பக்கத்துக்கு பக்கம் நிறைய வந்து வருது. இந்த பக்கமும் வந்து நிறைய பூ வந்து விட ஆரம்பிக்கிறது இப்போ தான். இதில் ஒன்று வந்து பெருசாக வந்து இருக்குது. இனி நிறைய வந்து காய் வைக்கிறது. கத்திரிக்காய் இதில் வந்து நிறைய ஒன்று இருக்குது, பறிக்க போகிறேன். பாக்கியெல்லாம் நிறைய பிஞ்சு. இந்த பக்கம் தக்காளி. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். இந்த தடவை நமக்கு போட்டது எல்லாமே முக்கால்வாசி எல்லாமே வந்திருக்கு. ஓரளவுக்கு எனக்கு அறுவடை பண்ணுற தக்கனியாக எல்லாம் வந்து ரெடியாகி வந்துட்டுருக்கு. இது வந்து பீர்க்கங்காய் போட்டதில் இது ஒன்று தான் வந்து வந்திருக்கு.
கத்திரிக்காய் நிறைய பூ விட்டுருக்கு. இந்த பச்சை மிளகாவும் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். அடுத்து இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு மக்காச்சோளம் வந்து போட்டிருந்தேன். அதுவும் வந்து நல்லா வந்து வளர்ந்துருக்கு. அதெல்லாம் இப்போ நம்மளை போட்டிருந்த முருங்கை நல்லா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமா நம்ம வேறு எங்கேயா மாற்றி வைக்கலாம்னு வச்சுருக்கேன். இது நல்லா பெருசாகணும். இதெல்லாம் வந்து மிளகா, பச்சை மொ அதாவது கொடை மிளகா அதெல்லாம் தான். இதெல்லாம் கேரட்டு, கத்திரி, இதெல்லாம் நாற்று. இதெல்லாம் வந்து நல்லா பெருசானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாற்றி வைக்கணும். கொஞ்சம் பெருசாகணும் அது. வெண்டைக்காய், வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முத்திடுத்து. இதை நான் வந்து விதைக்கி விட்டுட்டேன். இந்த ஒன்று மட்டும் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். முள்ளங்கி நல்லா இலை நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. முள்ளங்கி அறுவடை பண்ணுறதுக்கு ஆயிட்டில். முள்ளங்கி வந்து அடியில் வரும். இங்கே வந்து லேசாக வரும், இனிமேல் தான் வரும். இதுலேருந்து ஜெர்பரா வந்து சூப்பராக வந்து பூக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஒரு இதுதான் போட்டிருந்தேன். அதாவது வெள்ளரி தான் போட்டிருந்தேன். நாற்று மாற்றி வச்சுருக்கேன். அது நல்லா வருது. அங்கே ஒன்று வச்சுருக்கேன். இல்லை ஒன்று ஒன்றா வ வளரும்போது காயெல்லாம் வைக்கும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ட்ராகன் ஃப்ரூட் பாருங்க, நல்லா பெருசாக வந்து வந்துட்டுருக்கு. இந்த பக்கமெல்லாம் மாயிஞ்சி, சகப்பு மக்காச்சோளம், இது ரெண்டும். இதில் வந்து நல்லா திருப்பி மொ இது வச்சுருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கெல்லாம் இப்போது உரம் வந்து நம்ம அன்னைக்கு காமிச்சிருந்தேன் இல்லையா, மாட்டோட எருவை வந்து நல்லா அது நல்லா காய வச்சது, அது வந்து நான் எல்லாத்துக்குமே வந்து போட்டிருக்கேன். பின்ன மண் கலவையெல்லாம் வந்து ரெடி பண்ணேன் இல்லையா, அப்போ ரெடி பண்ணுறது உரமும் வந்து எல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி எல்லாத்துக்கும் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது செட்டு வைக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஊற வச்சுருக்கேன். அடுத்து நமக்கு வரிசையாக விநாயகர் சதுர்த்தி அது இதுன்னு பண்டிகைகள்லாம் வர்றதுனால அதோட வேலை பிஸியாக இருந்துட்டு நான் இப்போ வந்து நம்ம அடுத்தது இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணணும். இதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய இந்த இதிலலாம் கேரட் நாற்று வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நான் பால்கனியில் பால்கனியில் வந்து வச்சுருந்தேன். அப்போ இதெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுருக்கேன். இதிலலாம் வந்து ஏதாவது குரோட்டன்ஸ் மாதிரி ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் ரோஸாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வச்சு பால்கனியில் வந்து வைக்க போகிறேன். இதுலேயே வந்து ஒரு நாற்று எடுத்து வச்சுருந்தேன். இது அநேகமாக புடலங்கான்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில். இனி நம்ம வந்து அறுவடை பண்ணுறதெல்லாம் வந்து பார்ப்போம். என்னெல்லாம் வந்திருக்கு, என்னெல்லாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா அப்படி பார்ப்போம்.
அடுத்தது இதில் முருங்கைக்காய் முருங்கைக்காய் வந்து நல்லாவே வந்திருக்கு. ஒன்று நான் வந்து எடுத்துட்டேன். நேற்றுக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு முருங்கைக்காயில் வைப்போம் அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துட்டேன். நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட இது உள்ள பிஞ்சாக இருக்குது, கொஞ்சம் கூட முத்தணும். அதனால் வந்து வச்சுருக்கேன். அதனால் இதை விட்டுருக்கேன். அடுத்து நம்ம ஓணத்துக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து இதை அறுவடை பண்ண போகிறது கிடையாது. இன்னும் ஒரு வாரம் கூட வச்சிட போகிறேன். அது அப்படியே கொஞ்சம் கூட முத்தணும். ரொம்ப இலசாக இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா அறுவடை பண்ணுறது வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் நல்லாவே வந்து பெருசாக எடுத்து இதை வந்து நம்ம எடுத்துருவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே எடுக்க வேண்டியது தான். சரி, உங்களுக்கு வீடியோவில் ஒன்று காமிச்சிட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், மொத்தத்துக்கு ஆயாச்சது. அப்புறம் இந்த பக்கம் ஒன்று வந்திருக்கு, இதையும் வந்து எடுத்துருவோம். இங்கே பாருங்க, பிஞ்சு இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிஞ்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் பிஞ்சு இருக்குது, இங்கேயும் இருக்குது. இதில் எல்லாமும் நிறைய வந்து பிஞ்சு வந்து இருக்குது. இதுலலாம் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாகணும். அடுத்து இங்கே ஒரு கத்திரி இருக்குது, இதை எடுத்துருவோம். இந்த செடியில் வந்து ஒரு ரெண்டு கத்திரி இருக்குது, இதே வந்து நான் எடுத்துடுறேன். இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு இருக்குது. இது வந்து விட்டால் முத்திரும். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இதையும் வந்து நான் எடுத்துட்டேன். இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு நிறைய பிஞ்சு இருக்குது. கொஞ்சம் கூட இதெல்லாம் வந்து பெருசாகணும். இப்போ நான் வந்து எல்லாம் தண்ணி விட்டுட்டு உரமெல்லாம் வந்து விடலான் இருக்கேன். அடுத்தது இங்கே ஒரு கத்திரி இருக்குது, இதையும் வந்து நான் எடுத்துடுறேன். இது சின்னதுலேயே பண்ண இதை சின்னதுலேயே பண்ணும்போது சூப்பராக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காயெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம இந்த புடலங்காய் வந்து நம்ம எடுத்துருவோம். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கூட விடுறதுக்கு பயமாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இது பூச்செல்லாம் வர்றதுனால வீணாக போயிடும். பாருங்க, நம்ம புடலங்காய் சூப்பராக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இது வெம்பி போயிடுத்து. இதை வந்து எடுத்துடலாம், இது வேண்டாம்.
அடுத்து நம்ம இந்த பக்கம் இருக்கிறத வந்து எடுப்போம். கட்ட இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்திருக்கு. அது வந்து எடுக்கிறது கொஞ்சம் நம்ம கஷ்டம். நம்ம அதனால் நான் வந்து இப்படி தான் எடுக்கணும். பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தடமாக நல்லா இருக்குது. இதுக்கு மேலே விட்டால் இது நிறைய வந்து பூச்செல்லாம் வந்து கடிச்சதுனால நான் வந்து இதையே வந்து எடுத்துடுறேன். பிஞ்சிலே நம்ம வந்து சமைச்சிடலாம், கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். இது அடுத்து நம்ம இந்த பச்சை மிளகாயெல்லாம் வந்து எடுத்துருவோம். கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து எடுத்துடலாம். நான் விட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா பழுத்துடுறது சிலதெல்லாம். நம்ம சரி கொஞ்சம் கூட பெருசாக ஆகட்டும்னு விட்டால் நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் பழுத்துடுறது. பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் மட்டும் நான் வந்து எடுத்துடுறேன். இங்கெல்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். நிறைய பிஞ்சு வந்து இருக்குது, அதெல்லாம் நல்லா பெருசானதுக்கப்புறம் தான் வந்து எடுக்கணும். ரொம்ப நல்லா இருக்குது இந்த மிளகா. ஜாஸ்தி காரமும் இல்லை, சமைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உப்புமாக்கள்லாம் வந்து போடலாம். இது ஜாஸ்தி காரம் இல்லாததுனால பண்ணலாம். அப்புறம் நம்ம பணியாரம் பண்ணுறதுக்கு பொடி பொடியாக நெருக்கி போடுறதுக்கெல்லாம் இந்த மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஜாஸ்தி காரமும் இல்லாததுக்கு பொடி பொடியாக நெருக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. பாக்கியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கூட பெருசாகலாம். இதை ஒன்றா எடுத்துடலாம். இதை எடுத்துடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் கூட பெருசாகணும். தக்காளி பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து வந்திருக்கு. நாட்டு தக்காளி நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நல்லா பெருசாகணும். இதெல்லாம் அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பிஞ்சு பூவெல்லாம் வந்து வச்சிருக்கு. அடுத்தது இந்த பக்கம் இருக்குது பச்சை மிளகா, இது காட்டுறேன். இங்கே பாருங்க, இது வந்து சின்னதுலேயே இப்படி பழுத்துட்டு பார்த்தீங்களா? கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டால் சிலதெல்லாம் சின்னதுலேயே பழுத்துடுறது. இதை நான் எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த பக்கம் இருக்குது பச்சை மிளகா. இந்த பக்கம் இருக்குது, நல்லா பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து எடுத்துருவோம். இது எல்லாமே வந்து நான் எடுத்துடுறேன். பாக்கி ஒரு ரெண்டு மூணு வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. பாருங்க எத்தனை மிளகா இருக்குது இதில். ஒரு செடியிலேயே நிறைய வந்து மிளகா வருது. அடுத்து நமக்கு அந்த பக்கம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வெண்டை வந்து எடுத்துடுறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முத்திடுத்து நான் இது வந்து நல்லா விதைக்காக விட்டுட்டேன். நம்ம விதைக்கு வந்து எடுத்துப்போம் நம்ம இதை, அதனால் இது வந்து விட்டுட்டேன் நான். வந்து அவ்வளோதான். இனி நம்ம அடுத்த அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பக்கம் இந்த கேரட்டு இதெல்லாம் வந்து மாற்றி வைக்கும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் ஒன்றுனா. இல்லை கொஞ்சம் பெருசு பெருசாக ஆனதுக்கப்புறம் மாற்றி வைக்கலான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அறுவடை பண்ணாங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே, அறுவடை வந்து ரெண்டு புடலங்காய் எடுத்திருக்கோம், நாலஞ்சு கத்திரிக்காய், ஒரு வெண்டைக்காய், அப்புறம் பார்த்தா பச்சை மிளகாய் வந்து நிறைய வந்து எடுத்திருக்கோம். நிறைய பச்சை மிளகாய் வந்து வந்திருக்கு. இனி சூப்பராக நம்ம அடுத்த அறுவடை நிறைய வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். Okay friends, thank you.